வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே 400 மாணவர்கள் ஒரே நேரத்தில் பல்வேறு வகையான சிலம்பங்களை தொடர்ந்து 20 நிமிடங்கள் சுற்றி உலக சாதனை முயற்சி செய்தனர். செங்குன்றம் யுவக்கலை சிலம்ப கலைக்கூடம் யுனிகோ வேர்ல்டு ரெக்கார்டு இணைந்து சென்னை செங்குன்றம் அடுத்த வடகரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு தொடர்ச்சியாக 20 நிமிடங்கள் சிலம்பம் சுற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். யுவக்கலை சிலம்பம் கலைக்கூடம் சிலம்ப ஆசான் ரதிராஜா சேகர் தலைமையில் நடைபெற்ற இச்சாதனை நிகழ்வில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒற்றை கத்தி, இரட்டை கத்தி, கேடய கத்தி, ஸ்டார் கம்பு, தீஸ்டார் கம்பு, கை உறைவாள், சங்கிலிபால், வேல் கம்பு போன்ற ஆயுத பயிற்சி முறையில் தொடர்ந்து 20 நிமிடங்கள் சிலம்பம் சுற்றி யுனிகோ உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். யுனிகோ நிறுவன தலைவர் சிவராமன், ஆலோசகர் இளங்கோவன் ஆகியோர் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு உலக சாதனை சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
செட் பண்ணி நிற்க.
Grandmaster from Yuvakalai Sports Academy has created a new world record of a non-stop Star Fire Silambam performed for 20 minutes by 400 students on 24th of August 2025 at
திரும்ப திரும்ப கொடுத்துருங்க. கொஞ்சம் பார்க்கலாம். போதும் போதும், அவ்வளோ டைட்டாலாம் எடுக்க முடியாது இருக்கிற.
சார் அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம்.
உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க.
நீங்கள் போங்க. உள்ள உள்ள கொஞ்சம் தள்ளுமா.
உள்ள வாங்க மேடம்.
கொஞ்சம் பேக் கொஞ்சம் பேக்ல அக்கா உள்ள வாங்க.
சார், ரெண்டே நிமிஷம் சாரி.